தொடுறாங்கன்னு தோணுது, கூப்பிடாம கூப்பிடுறாங்கன்னு தோணுது. இன்னொரு வாட்டி நீ போன் எடு சொல்றேன்.
ஆமா, இந்த வீட்ல எது பண்ணாலும் நான் தான் காரணமா? நீங்க இவ்வளோ இல்லையா?
உனக்கு ஏதாச்சும் பேர் வைக்கணுமே.
எனக்கு ஆல்ரெடி ஒரு பேர் வச்சிருக்காங்க ஆழியா.
அப்படியா?
என்ன ஏதோ சத்தம் கேக்குது?
என்ன பேரு?
ஓரியோ.
ஓ,
இந்த வாட்டி நீ மாட்டின. அம்மா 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 அம்மா.
எருமை, எதுக்குடா அப்படி எழுப்புற?
அம்மா, ஆளு யார்கிட்டயும் மேல தனியா பேசுறாமா.
போன்ல பேசுன போடா போடா.
அம்மா, போன் இங்க இருக்குமா?
ஏய் எருமாடு, நீயும் இங்கதான் இருக்க, நானும் இங்கதான் இருக்கேன். யார்கிட்டடா பேசுற? ஏன்டா தூங்கும் போது எழுப்பாதீங்கடா.
எனக்கும் தாம்மா தெரியல அதெல்லாம்.
எப்படா?
மா வாங்கம்மா, மா வாங்கம்மா,
ஏய் டார்ச்சர் பண்ணாதீங்கடா, நான் இப்போதான்டா தூங்குனேன்.
வாங்கம்மா, வாங்க.
வந்து தொலை.
சொன்னா கேக்கலல்ல, நீங்களே போய் பாருங்க. ம், போங்க.
இம்சை இது. ஏய் ஒண்ணுமே கேக்கலடா.
அம்மா நல்லா கேளுங்கம்மா.
ஏய் ஒண்ணுமே கேக்கலடா, வா. என் குழந்தை படிக்குதா? அடடா, அவ படிச்சிட்டு இருக்காடா அங்க. அந்த படிப்பு சத்தம் தான் உனக்கு யார்கிட்ட பேசுற மாதிரி கேட்டிருக்கு.
இல்லம்மா, அவ யார்கிட்டயோ பேசுற மாதிரியே கேட்டுச்சு.
அம்மா அவனுக்கு ஏதாச்சும் நல்லா டாக்டரா போய் பாருங்கம்மா, ரொம்ப டார்ச்சர் பண்றாம்மா. காலையில ஏதோ திடீர் திடீர்னு சவுண்டு கேக்குதுங்கிறான், அவனுங்க அடிக்கிறாங்கிறான், ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்கான்.
எப்ப பாரு அவளை போட்டு கொடுக்கறது வேலையை வச்சிருக்கேன். நீ சரிப்பட்டு வரமாட்ட. உன்னை ஹாஸ்டல்ல சேர்த்ததான் சரியாகும்னு நினைக்கிறேன். இன்னொரு வாட்டி என்னை டிஸ்டர்ப் பண்ணாத.
என்ன எழுதுற மாதிரி நடிக்கிறியா?
என்னடா தம்பி, உன்னை இப்ப யாரையாச்சும் கூப்பிட்டாங்களா?
ஏய், உனக்கு அந்த சத்தம் கேச்சா?
இல்லையே, எனக்கு எந்த சத்தமும் கேட்கல. காலையில இருந்து நீ அதானே படாத்திட்டு இருக்க, அதனால இப்பயும் அதான் சொல்வியோன்னு நினைச்சு கெஸ் பண்ணி சொன்னேன்.
அகில், என்ன தானே தேடுற? நான் இங்க தான் இருக்கேன்.
அக்கா, நிஜமாவே உனக்கு ஏதோ கேட்கலையா?
கேட்கலையேடா தம்பி. யாரோ வந்திருக்காங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், இரு.
ஏய் இரு நானும் வரேன், எனக்கும் பயமா இருக்கு.
என்ன வேணும்?
எங்க வீட்டில் ஒரு பொம்மை தொலைஞ்சுச்சு, அதை பார்த்தியா?
என்ன பொம்மை?
அது ஒரு டாக்கிங் டாய்.
டாக்கிங் டாயா? இல்லையே, நான் பார்க்கலையே. இல்லை, எனக்கு தெரியாது.
இந்த ஓரியோ எங்கே போச்சுன்னே தெரியலையே.
வசி, நான் இங்க தான் இருக்கேன். வசி, என்னை விட்டு போகாத. வசி, வெயிட் பண்ணு. வசி, நான் இங்க தான் இருக்கேன், நில்லு.
ஆ.